ஹாய், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? காலையில் வேலைங்க, மாடெல்லாம் கொண்டு போய் தக்காளி காட்டில் கட்டுற வேலைங்க. சரி, அப்படியே உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு வந்து சொல்லலாம் அப்படின்ட்டுங்க. இப்போ மாட்டு இந்த மாட்டுக்கு வந்துங்க கன்று போட்டதுக்கப்புறம் வந்து புண்ணாயிருச்சுங்க. கன்று போட்ட இடத்துல பின்னாடி அரைன்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு மூணு மாதமாகவே அந்த புண்ணுங்க. அந்த மழை பெஞ்சப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதில் வந்து புழு வைக்க ஆரம்பிச்சுங்க. அப்புறம் நாங்கள் டாக்டர்லாம் கூப்பிட்டு ஊசியெல்லாம் போட்டுங்க. அவங்க மருந்தெல்லாம் வந்து எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் நாங்கள் போட்டோம். ஆனால் அது வந்து சரியே ஆகலைங்க. டேப்லெட்டெல்லாம் வாங்கி போட்டோம், எதுவுமே சரியாகலைங்க. அந்த புண்ணு பாருங்க, இந்த இடத்துல தான் இருக்குது பாருங்க. இது ரெண்டு மூணு இடம் இந்த இடத்துல இங்கே பேக் சைடில் ரெண்டு மூணு புண்ணு ஆயிடுச்சுங்க. அப்படியே புழு வந்து கொத கொத கொதன்னு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் வந்து அந்த ஸ்ப்ரே அடிப்பாங்க, ஆயின்மெண்ட் எல்லாம் போடுவாங்க. அப்புறம் வேப்பெண்ணெய் வச்சு பார்த்தேங்க. எதுக்குமே கொஞ்சம் சரியாகலைங்க. இன்னுமே அந்த வீக்கமெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. சரி, இதுக்கு என்ன ஒரு மருந்துனா, நாங்கள் வந்து இதுவும் டாக்டர் சொன்ன மருந்து தாங்க, கால்நடை மருத்துவர் சொன்ன மருந்து தாங்க. அம்மா வந்தப்போ வந்து ஒரு சின்ன மருந்து நம்மளே செஞ்சு வந்து வைக்கிற மாதிரி அந்த புண்ணு இருக்கிற இடத்துல வைக்க சொன்னாங்க. அது என்னன்னு நான் சொல்கிறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு வேளை புண்ணு வந்து நம்ம எந்த மருந்தும் போட்டு ஆறல அப்படின்னா இதை வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிருங்க. நம்ம எப்போவுமே அந்த புண்ணை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னாங்க, ஈ போய் ஒட்டி அதில் உட்காந்ததுன்னா முட்டை வச்சுதுன்னா அந்த இடத்துல புழு உண்டாயிருங்க. அப்புறம் அது மாட்டுக்கு வந்து கஷ்டம், நம்மளுக்கும் வந்து அது கஷ்டமாக தான் இருக்குங்க அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கும்போது. அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேங்க. அந்த மருந் மருத்துவ குறிப்பு என்ன டிப்ஸுங்கன்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தழை நிறைய இருக்குது. இதில் என்னென்ன தழை வந்து போட்டிருக்குறாங்கன்னா, வேப்பந்தழை போட்டிருக்குறாங்க, மருதாணி போட்டிருக்குறாங்க, குப்பைமேனி தழை இருக்குங்க. அது நம்ம தோட்டத்துலேயே வந்து நிறைய பக்கம் இருக்குங்க. அந்த குப்பைமேனி தழை வந்து பொறிச்சிக்கணுங்க. அப்புறம் வந்து துளசிங்க, துளசி செடி இருந்ததுன்னா அந்த துளசி இலையும் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கைப்பிடி இருந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஒவ்வொன்று ஒவ்வொன்றுலேயும் வந்து இந்த அளவுக்கு இப்படி பிடிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா போதுங்க. அது எல்லாம் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிங்க. இது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கணுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதாவது தண்ணியாட்டு இல்லாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கன்னா, வேப்பெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணணுங்க. அந்த வேப்பெண்ணெயை வந்து நம்ம சூடு பண்ணி நல்லா காய்ச்சி எடுத்துங்க. அதை ஆற ஆற வைக்க வேண்டியது இல்லைங்க. அந்த சூட்லேயே வந்து இந்த அரைச்சதெல்லாம் வந்து உள்ளே போட்டுறணுங்க. அடுப்பில் இருக்கும்போதே நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆயிரும் அப்படின்ட்டா அது பொங்கி வந்துடுங்க. அதனால் வந்து இறக்கி ஒரு ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போடணுங்க. அதை நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா தண்ணியாக இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். அப்புறம் எண்ணெய்க்குள்ளே போடுறப்போ வந்து அது என்ன ஆயிரும்னா ரொம்ப எண்ணெய் வந்து தெறிக்க ஆரம்பிக்குங்க. அதனால் வந்து நம்ம ஓரளவுக்கு கெட்டியே எடுத்துட்டுங்க. என்ன பண்ணணும், வேப்பெண்ணெயை வந்து நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சுட்டு நல்லா கொதிக்கிற மாதிரி எண்ணெய் வந்துடும்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த அளவுக்கு காய வச்சுட்டுங்க. காய வச்சதுக்கப்புறம் கீழே ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டு தான் நம்ம இதை கொண்டு போய் போடணுங்க. இல்லைன்னா என்ன ஆயிருங்கன்னா அப்படியே வந்து எண்ணெய் அப்படியே பொங்கி வந்துடுங்க. ஏன்னா நாங்கள் போன டைம் நாங்கள் வந்து பண்ணப்போ அப்படி தான் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் பண்ணாங்களா, ஃபஸ்ட் ஃபஸ்ட் டாக்டர் சொன்னாங்க இப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் அரைச்சி வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சு அதை புண்ணில் வைங்க, அந்த மாட்டுக்கு எங்கே புண்ணு இருக்கோ அங்கே வச்சு விடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் அதை ஃபஸ்ட் டைம் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, அடுப்பில் இருக்கும்போதே எண்ணெய் அடுப்பில் இருக்கும்போதே இந்த அரைச்சதை எடுத்து உள்ளே போடங்காட்டி வேகமாக பொங்கி வந்ததுங்க. அப்புறம் அதை அவசர அவசரமாக இறக்கிட்டேங்க அந்த எண்ணெயை. இல்லைன்னா வந்து கீழே பூரா தெரித்து விழுந்துருமில்லங்க, அதுக்காக தான் சொல்கிறேங்க. எண்ணெயை வந்து கீழே இறக்குனதுக்கப்புறம் இதை வந்து அரைச்சதை வந்து போடணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க, அதையும் வந்து நம்ம போய் பார்க்கலாங்க. அப்புறம் எண்ணெய் எண்ணெய்க்குள்ளே போடுறோம் பாருங்க. போட்டதுக்கப்புறம் வந்துங்க இந்த எண்ணெயை வந்து ஒரு டப்பியில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த அரைச்சதோடவே சேர்த்திங்க ஒரு டப்பியில் வந்து நல்லா எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க அந்த எண்ணெயை. எப்போ மாட்டுகளுக்கெல்லாம் புண்ணு வருது அப்படியோ புண்ணு வருதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் அந்த எண்ணெயை எடுத்து எடுத்து அந்த புண்ணில் வச்சுக்கிட்டே வரலாங்க. எதுக்காக நம்ம வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா, வேப்பெண்ணெய் வந்து நல்லா கசப்பு தன்மையுடையதுங்க. வேப்பெண்ணெய் வைக்கிறப்ப அந்த புண்ணு இருக்கிற இடத்துல வந்து ஈ வந்து உட்காராதுங்க. மேக்ஸிமம் அந்த ஈ வந்து உட்கார்றதுனால தான் வந்து மாட்டில் வந்து புண்ணு இருந்து புண்ணு இருக்குது, அதில் ஈ வந்து சும்மா உட்காந்துட்டே இருக்குது அப்படின்னா அதில் முட்டை வச்சு புழு நிறையா வர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் நம்மளுக்கு தாங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே பார்த்து நம்ம அதை வந்து அதுக்கு சரியான மருந்து வந்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம புண்ணை வந்து சீக்கிரம் வந்து ஆற்றிடலாங்க. ஆறியும் போயிடும் அந்த புண்ணுங்க. சரி, நம்ம எண்ணெய் காயுதுங்க, இப்போ அதுக்கு போடுறோம், அதையும் ஒரு வீடியோ எடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் வந்துங்க அரை லிட்ரு கொஞ்சம் கம்மி தாங்க. நாங்கள் வாங்கிட்டு வரும்போது அரை லிட்ரு வாங்கிட்டு வந்தேங்க. பாதி வந்து மாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டேங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் சரி எண்ணெய் காய்ச்சலாம் அப்படிங்காட்டி ஒரு அரை லிட்ரு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, ஒரு நானூறு மில்லி இருக்குங்க. அதுதான் காய்ச்சிட்ருக்குறேங்க. அதுக்குள்ளே தான் வந்து நம்ம அரைச்சதை வந்து போடணுங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த சைடு வச்சுட்டு உள்ளே போடலாங்க. எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சு அதுக்குள்ளே போட்டோம்னா சீக்கிரம் அந்த எண்ணெயும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாங்க. இப்போ நாங்கள் இப்போ வரைக்கும் வச்சதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காய்ச்சி எடுத்து வச்ச எண்ணெயை தான் நாங்கள் வந்து இப்போ போட்டோங்க. ஓரளவுக்கு அந்த மாட்டுக்கு அந்த புண்ணெல்லாம் வந்து ஆறி வந்துருச்சுங்க. இன்னும் உள்ளே இருக்குங்க. அந்த கண் உள்ளேருந்து வெளியே வர்றப்போ உள்ளே எல்லாம் புண்ணு இருந்திருக்குமில்லங்க, அது மட்டும் இன்னும் லைட்டாக இருக்குதுங்க. அதுவும் வந்து சீக்கிரம் ஆறிடுங்க. ஏன்னா நம்ம இப்போ போட்டிருக்கிற தலையெல்லாம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உடைய தலைங்க. குப்பைமேனி தழை, மரு மருதாணிங்க, வேப்பந்தழை, மஞ்சத்தூள் இதெல்லாமே வந்துங்க, துளசி இதெல்லாம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உடையதுங்க. அதுக்காகத்தான் இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி அந்த எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெய் எடுத்து அந்த புண்ணில் வைக்கிறதுங்க. பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, ஒரு அரை மணி நேரத்தை வேலை தாங்க. நம்ம என்ன தான் வந்து கடையில் போய் இந்த ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடித்து இல்லை ஆயில்மெண்ட் போட்டு நமக்கு சரியாகலை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து மருந்து வந்து யூஸ் பண்ணலாங்க. முடிஞ்ச வரைக்கும் புழு வைக்காமல் பார்த்துக்கணுங்க மாட்டுலையெல்லாம் வந்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சதெல்லாம் வந்து எண்ணெய்க்குள்ளே போடுறாங்களா, இதுவே வந்து அடுப்பில் இருக்கும்போது போட்டோம்னா என்னென்னா அது பொங்கி வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம இந்த மாதிரி தான் போட்டு அது அப்படியே வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பியில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா அது நல்ல மருந்துங்க அந்த மாட்டுகளுக்கெல்லாம் புண்ணு வந்தால் வைக்கிறதுக்கு. இது நாங்கள் வந்து அம்மா வந்தப்போ வந்து எங்களுக்கு இதை தான் சொன்னாங்க. நாங்கள் அதை ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து சரியாயிடுச்சுங்க. அம்மா வர்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொப்பளம் கொப்பளமாக வந்து உடம்பெல்லாம் புண்ணு வர ஆரம்பிச்சிருங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி இந்த எண்ணெய் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் அந்த புண்ணு ஆறிடுங்க. ஸ்ப்ரேயெல்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் நாலு பாட்டில் அஞ்சு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கு இந்த மாதிரி அரை லிட்ரு ஒரு லிட்ரு வேப்பெண்ணெய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ காய்ச்சி இதெல்லாம் இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து ஆற வைக்கணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பியில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் மெடிக்கலில் போய் நம்ம வந்து மருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. அவசரத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க புண்ணு இருக்கிறப்பா. இதுவே நல்லா இன்னும் வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்ந்து ஊற்றியிருந்தோம்னா இன்னும் வந்து நிறைய இருக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால அப்படிங்க. நம்ம ஒரு லிட்ரு வேணாலும் வாங்கி அதை காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நாங்கள் போன டைம் வந்து ஒரு லிட்ரு தான் வாங்கிட்டு வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த டைம் கொஞ்சம் கம்மியாக தாங்க காய்ச்சி எடுத்து ஒரு நானூறு மில்லிக்காடு தான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் இந்த அளவுக்கு போட்டிங்கனாவே போதுங்க. அரைச்சி ஒவ்வொரு கைப்பிடி போட்டிங்கன்னா போதுங்க. என்னென்ன நான் மறுபடியும் சொல்கிறேங்க. வேப்பந்தழைங்க, மருதாணி, துளசி, குப்பைமேனி தழை, மஞ்சத்தூள், இந்த அஞ்சு மட்டும் நீங்கள் வந்து ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்து இந்த காய்ச்சின நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. அந்த எண்ணெயை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து எங்கெங்கே மாட்டுல எல்லாம் புண்ணு இருக்கோ அங்கெல்லாம் வந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா அந்த புண்ணை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு வைங்க. க்ளீன் பண்ணாமல் வைக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே வந்து மாட்டை வந்து புண்ணு இருந்துச்சுன்னா அங்கே வந்து க்ளீன் பண்ணுற மருந்து இருக்குங்க. அது வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் கால்நடை மருத்துவமனை இருந்துச்சுன்னா அங்கே போனீங்கன்னா ஒரு பவுட்ராட்டம் கொடுப்பாங்க. அதை சுடுதண்ணியில் போட்டு அந்த இடத்தையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பஞ்சை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மருந்து வைங்க. சீக்கிரம் ஆறிடுங்க. யாராச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அம்மையெல்லாம் மாட்டுகளில் இருக்குது, அந்த புண்ணெல்லாம் வந்து ஆறணும் அப்படின்னா இந்த எண்ணெயை வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா போதுங்க. அப்புறம் நீங்கள் எண்ணெய் வைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மாட்டுக்குன்னா ஒரு மாட்டுக்கு அளவாக வந்து ஒரு தொட்டாங்குச்சியில் வந்து ஊற்றிக்குங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கிண்ணி இருந்தால் அதில் ஊற்றிட்டு போய் யூஸ் பண்ணிவிட்டு அதை அக்கட்டை போட்டுருங்க. ஏன்னா திரும்ப திரும்ப இதுக்குள்ளே ஒரு மாட்டில் புண்ணில் வச்சுட்டு நம்ம ஏதாச்சும் கை வந்து அந்த புண்ணில் பட்டுட்டு மறுபடியும் இந்த எண்ணெயில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா, கையை வைக்கிறோம் அப்படின்னா அது அடுத்த மாட்டுக்கு வைக்க முடியாது இல்லைங்க. அதுக்காக வந்து எந்த மாட்டுக்கு வைக்கிறோமோ அளவாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க, எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய். ஏன்னா அப்போ தான் இன்னொரு மாட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தாங்க. இது வந்து எங்களுக்கு டாக்டர் சொன்ன டிப்ஸு தாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து யூஸ் ஆகும் இல்லைங்க. அதுக்காக உங்களுக்கு இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மாட்டுகளுக்கு. ஓகே, தேங்க்யூங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேங்க. இந்த எண்ணெயை வந்து வடிக்கணுமா வடிக்கக்கூடாதா அப்படின்னாங்க. இது வடிக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இது அப்படியே ஒரு பாட்டிலில் வந்து நம்ம யூ ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி இருந்தோம்னா அந்த எண்ணெய் வந்து மேலே நிறைய இருக்குங்க. எண்ணெய் நாங்கள் கம்மியாக ஊற்றுறதுனால இது வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஒரு லிட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து நிறைய இருக்குங்க. நாங்கள் போய் நீ போய் கடையில் வாங்கிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு இருக்கிற எண்ணெயிலேயே நாங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோங்க. அதனால் நீங்கள் இதை வடிக்க வேலை வேண்டியது இல்லைங்க. வடிக்காமல் ஒரு டப்பியில் அப்படியே ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் வந்துங்க அந்த எண்ணெய் வந்து கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்குது அப்படி. ஏன்னா அந்த வேப்ப வேப்பெண்ணெய்ங்கிறது கசப்புத்தன்மையுடையது இல்லைங்க, அதனால் கெட்டு போகாதுங்க. நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும் அப்பப்போ குறிப்பிட்ட அளவு மட்டும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலில் வந்து கைப்படாமல் வச்சுக்குங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. சிம்பிளாக சீக்கிரமாக வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க. மாட்டுகளுக்கு வந்து புண்ணு வர்றப்போலாம் வந்து அம்மா மெயினாக வந்து அம்மா வந்துச்சுன்னா நிறைய புண்ணு இருக்குங்க. அந்த புண்ணு இருக்கிற இடத்துல எல்லாம் வந்துங்க இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயை வந்து ரெடி பண்ணி நீங்கள் அந்த புண்ணு இருக்கிற இடத்துல எல்லாம் வச்சு விடலாங்க. புண்ணுக்கு வைக்கும்போது எப்படி வைக்கிறீங்கன்னா, ஒரு குச்சி ஒன்று ஒடிச்சுக்குங்க, சின்ன குச்சியாக. அதில் ஒரு துணியை வந்து நல்லா சுற்றிட்டுங்க அந்த எண்ணெயில் விட்டு விட்டு எடுத்து அப்படியே தடவி விட்டிங்கன்னா போதுங்க. கையிலையும் கூட நீங்கள் வைக்கணுங்கிறது இல்லைங்க. அந்த குச்சி ஒன்று ஒடிச்சு அதில் துணியெல்லாம் கட்டிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே விட்டு விட்டு எடுத்து அதை அந்த புண்ணு இருக்கிற இடத்துல அப்படியே தடவிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வடிக்கவெல்லாம் வேண்டாங்க, வடிக்காமையே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வேணாலும் வச்சுக்க. எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றி காய்ச்சிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப காய்ச்சணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. எண்ணெய் நிறைய ஊற்றி காய்ச்சும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் அளவு சேர்த்தி போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி போட்டேன்னா நீங்கள் இன்னொரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு காய்ச்சுறீங்க அப்படின்ட்டா நீங்கள் பத்து மாடு இருபது மாடு வச்சுருக்கிறவங்களுக்குலாம் வந்துங்க அதிகமாக காய்ச்சணுங்க. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க அந்த தலையெல்லாம் வந்துங்க. ஓகேங்க, thank you.